ஓசூரில் 50-க்கும் அதிகமான இளைஞர்கள் முன்னாள் அமைச்சர் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். ஓசூர் மாநகராட்சி பாகலூர் ஹவுசிங் போர்டில் உள்ள மேற்கு மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதற்கு முன்னாள் அமைச்சரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளருமான பாலகிருஷ்ணா ரெட்டி தலைமை வகித்து சிறப்புரையாற்றி ஆலோசனைகளை வழங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் நாராயணன், ஓசூர் மாநகர பகுதி செயலாளர்கள் வாசுதேவன், அசோக் ரெட்டி, மாநகராட்சி கவுன்சிலர்கள் லட்சுமி, ஹேமகுமார், ரஜினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் பன்னீர்செல்வம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் மனோஜ் ஆகியோர் பேசினர். இதைத் தொடர்ந்து கூட்டத்தில் 50-க்கும் அதிகமான இளைஞர்கள் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். அவர்களை கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றனர். மேலும் இந்த கூட்டத்தில் ஓசூர் மாநகர மேற்கு மற்றும் தெற்கு பகுதி பூத் கமிட்டி நிர்வாகிகள், அதிமுகவினர் பலர் பங்கேற்றனர்.
நம்முடைய சுரேஷன், நம்முடைய பாசறை மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சீனிவாசன் அவர்களே, அதுக்கு மேலாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற PLA 2, நம்முடைய IT wing நிர்வாகி, IT wing செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எப்படியெல்லாம் இந்த ஆட்சி தமிழகத்திலே தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பது நம்முடைய பொறுப்பாளரும் மற்றும் இங்கே
இன்னைக்கு SIR கணக்கெடுப்பு நடக்குது. பல பகுதியில் ஒவ்வொரு வார்டுலயும் ஓட்டு 2005க்கு அப்புறம் இப்பதான் 2025ல ஓட்டு புதுசா புதுப்பிக்கிறாங்க. இந்த BLA 2ல வாங்கி உரிய வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்து நீங்களே ஃபில்லப் பண்ணி உதவி செஞ்சு எடுத்து போய் அதை சேர்க்கணும். செய்வீங்களா? BLA 2, BLA 2 தான் செய்யணும். அதை செய்வீங்களா? எங்க BLA 2 ஒருத்தரும் வாய திறக்கல.
2011ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில சொன்னார், நான் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்துவேன் என்று சொன்னார். அன்றைக்கு வெற்றி பெற்றவுடன் ஆண்டுக்கு 500 மதுக்கடைகளை மூடினார். 2016இலும் மீண்டும் அம்மா அவர்கள், எடப்பாடியார் அவர்களும் 500 மதுக்கடைகளை மூடினார். படிப்படியாக தமிழகத்திலே மதுவை குறைத்து அன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனா இன்னைக்கு